வணக்கம், இது உங்க Tamil Trends. இதயம் பலவீனமானவர்கள் தயவு செய்து தனியாக இதை பார்க்க வேண்டாம். இன்னும் நீங்க அந்த Tamil Trends channel subscribe பண்ண உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. இந்த புகைப்படமானது 2006ஆம் ஆண்டு பெர்முடா முக்கோணம் என்ற இடத்தில் கடலுக்கு அடியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கப்பலானது 400 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்தில் மூழ்கி இருக்கலாம் என்று அறிவியல் அறிஞர்கள் கூறினார்கள். ஆனால் அது எப்படி மூழ்கடிக்கப்பட்டது என்று இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்து இந்த புகைப்படமானது 1917ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள மாற்று என்ற இடத்தில் எடுக்கப்பட்டது. இன்றைய புகைப்படத்தில் தோன்றுவது அன்றைய நாளில் ஒரு பெண் தற்கொலை செய்துள்ளார். ஆனால் அவர் இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் கிடைப்பதை பார்த்து அவர் இந்த மாதிரியான தற்கொலையை அவர் எப்படி செய்துள்ளார் என்று இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்து இந்த புகைப்படமானது 1945ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் எடுக்கப்பட்டது. அது அந்த வருடத்தில் தோன்றிய மிக கொடூரமான சம்பவமாகும். அவை அன்று நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஒரு நபர் இந்த வெடிகுண்டு விபத்து காரணமாகத்தான் அவர் உயிரிழந்தார். ஆனால் அங்கு போய் பார்க்கும்போது அவர் அவரது வாயில் ஒரு திணை வைத்தபடி இருந்ததை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த புகைப்படமானது 2003ஆம் ஆண்டு கலிபோர்னியாவில் உள்ள மிஸ்கின் என்ற இடத்தில் எடுக்கப்பட்டது. அந்த புகைப்படத்தில் தோன்றுவது என்னவென்றால் ஒரு நபரின் எக்ஸ்ரே ஆகும். அது சாதாரணமாக இருக்கும் மனிதனின் மூளையை விட சற்று வித்தியாசமான தோற்றம் அளித்தது. அவர் அந்த எக்ஸ்ரே எடுத்து முடித்த ஒரு 5 நாட்களில் இறந்து விட்டார். அது எப்படி என்று இன்று வரை யாராலும் பதில் கூற முடியவில்லை. இந்த புகைப்படம் 2005ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள நிவேடாவில் இடத்தில் எடுக்கப்பட்டது. அந்த புகைப்படத்தில் தெரிவது ஒரு வானத்தில் இருந்து ஒரு விசித்திரமான ஒரு திடீரென்று கிளம்பிய அந்த விசித்திரமான ஒளியில் இருந்து 5 மொழிகள் பிரிந்து வெவ்வேறு இடங்களில் பூமியில் தோன்றியது. இது எப்படி நடந்திருக்கும் என்று யாராலும் இன்று வரை பதில் கூற முடியவில்லை. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.